இது மனா, இது என்ன பை இது இங்க இருக்கு?
என்ன அதா?
இது என்ன தூக்கிட்டு வர வர?
இதா? இது வந்து கவர்மெண்ட்ல கொடுத்த டப்பா, kids டப்பா.
ஆ. என்ன டப்பாமா இது? கிஸ் டப்பாவா?
இது வந்து சத்து மாவு, இந்த மாசத்துக்குரிய சத்து மாவு கொடுத்துருக்காங்க.
சத்து மாவா? அப்படியா? இது என்ன பெரிய இது?
இது வந்து kids டப்பா ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆ
ஏற்கனவே வந்து ஃபர்ஸ்ட்லாம் கன்சீவ் ஆகுறவங்களுக்கு ஒரு டப்பா தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கன்சீவ் ஆகுறவங்களுக்கு 2 டப்பா தராங்க.
ஆ ஆ.
நான் பாப்பா வந்து வயிற்றுல இருக்கக்குள்ள வந்து 3 மாசமா 4 மாசமா ஞாபகம் இல்லை, அப்போ ஒரு டப்பா கொடுத்தாங்க.
ம்
ரெண்டாவது டப்பா கேட்டோம், அது வரப்பதான் தருவாங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்.
இன்னைக்கு தான் வந்திருக்கு. அதான் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தார், காலையில போய் வாங்கிட்டு வந்துட்டாரு.
டப்பான்னா இது பாக்ஸ் சொல்றியா?
பாக்ஸ் இது kids டப்பா, இதுக்குள்ள பொருள் இருக்குது.
ஆ, அப்படியா? சரியா, நான் தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, விளக்கம் சொல்லுது கொஞ்சம் அது.
அதனால இப்ப வந்து இதுல என்னென்ன இருக்குன்னு தான் பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்தாங்களோ அதுதான் இது இருக்கும்.
ம்.
ஆனா போன டைம் வாங்கல நாங்க நெய் வரல ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு தெரியாது.
நெய். ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
உண்மைதானே? ஆமா, நெய் வரல, அதனால எங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
நான் கன்சீவா இருக்கலாம், நான் ஹாஸ்பிட்டல் செக்அப் போகல, அங்க இருக்க அக்காங்களாம் சொல்லுவாங்க நெய் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
கடைசியில எனக்கு வரவே இல்லை.
ம் ம்
அப்புறம் இங்க இருக்கணும் சொன்னாங்க நெய் ஒரு 1/2 லிட்டர் நெய் வரும்னு சொன்னாங்க. இப்ப இந்த டப்பால ஹஸ்பண்ட் வந்து கேட்டு பார்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ம். ஆமாம், நான் பார்த்துட்டேன், அந்த ஜன்னல்லேருந்து பார்த்துட்டேன்.
நானும் அப்படிதான் பார்த்தேன்.
ம்.
அவர் நர்ஸுகிட்ட கேட்டிருக்காரு இவரு. அவங்க சொன்னாங்க எனக்கு என்னப்பா தெரியும், கூட வந்து டப்பா கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அதனால எல்லாமே வந்திருக்குது. என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ம். ம், பாருங்க.
இருங்க, இதை அவுக்க முடியாது, கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி, கத்திரி வச்சுருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்துட்டேன். துணி தேய்க்கிற கத்திரிக்கோல் வாங்க கட் பண்ணலாம். என்னப்பா கட்டே ஆக மாட்டேங்குது,
கட் பண்ண தெரில.
கட் பண்ண தெரியலையா?
ம்
அப்பாடா, செம ஸ்ட்ராங்.
ம்.
துணிக்கெல்லாம் இதெல்லாம் கொடுப்பாங்க துணி வாங்கின பிறகு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஜாயின் பண்ண. சரி வாங்க, இல்லை என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். வாவ், என்னென்ன காட்டுங்க.
இதில் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச நெய் டப்பா,
நெய் டப்பாவா? சூப்பர்.
ஆவி நெய் இது.
ஆவி நெய். ம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த டானிக்கை, இது வந்து 3 சத்து டானிக்குன்னு நினைக்கிற 3 டப்பா கொடுத்துருக்காங்க.
இது எதுக்கு? சத்துக்கா? ம்
2, இது 3, 3 டப்பா கொடுத்துருக்காங்க.
ம். அடுத்து காட்டுங்க.
அடுத்து வந்து பால் பவுடர்
பால் பவுடர் எத்தனை டப்பா? 2 டப்பா.
2 டப்பா கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
2 டப்பா பால் டப்பா, பால் டப்பா.
அடுத்தது பா, எனக்கு ரொம்ப பிடிக்குது.
அப்புறம் வந்து பேரிச்சம்பழம் 2 டப்பா கொடுத்துருக்காங்க.
ம்.
உனக்கு பிடிக்குமா?
என்ன பென்ஸ்? லைன்
லைன் டேஸ் தான், அரபியன்.
ஓ, அரபியனா?
ஆமாம் ஆமாம், லைன் டேட்ஸு 2 டப்பா கொடுத்துருக்காங்க.
2 டப்பா. ம்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு டவல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்,
டவல்.
டவல் துண்டு.
சூப்பர். ம் ம்.
போன டைம் இதே துண்டு தான் கொடுத்தாங்க.
அடுத்தது
அடுத்து கப்பு.
கப்பு. வா, சூப்பர்.
போன டைம் இருக்குல்ல எல்லோ கலர் கப்பு, இந்த டைம் பார்த்தா க்ரீன் கலர் கப்பு.
ம். சரி, வீடியோ முடிச்சு ரொம்ப லென்த்தாக போக வேணாம்.
அப்புறம் மாத்திரை தெரியல கொடுத்துருக்காங்க.
மாத்திரை எதுக்கு இது? இது என்ன கமெண்ட் பண்ண சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அது என்ன அதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, அடுத்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கிறா.
எங்க? ஆமாங்க, விளையாட்டுருக்குறாங்க பெரிய ஆளு. சின்ன பண்ண பிரின்ஸ் கட்டி விளையாட்டுருக்கிறியா?
ம் ஆமா ஆமா.
ஏய், இந்த பொம்மை வாங்கிட்டு வந்த வாத்து பொம்மை.
ஆமா, இந்த வாத்து பொம்மை.
இது ஆமாம், 110 ரூபா சொன்னாங்க, 100 ரூபா கொடுத்தாங்க. அது அதே ஒரு குட்டி கிடந்து பாருங்க.
இது கூட 3 குட்டி வாத்து இருக்குது. இந்த இங்க கிடைக்குது. அப்புறம் கிளி கிளிப்பு வந்து பாப்பா உடைச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ், அதனால பெரிய கிளி கிளிப்பு வாங்கி வந்தாச்சு.
ஆமாம், 20 ரூபா அது.
20 ரூபாவா?
ஆமாம், ஓகே. அது இந்த பையில என்ன
அது சத்து மாவு.
கட்டுங்க, ஒரு பாக்கெட் கட்டுங்க.
இந்த மாசத்துக்குரிய சத்து மாவு 8 பாக்கெட் கொடுத்துருக்காங்க.
ம், சூப்பர். ம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து முழிக்க வச்சுட்டு வீடியோ எடுத்தது தான் ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
ஜாலியாக விளாண்டுருக்கா. அதிகமாக இந்த ஒய்ஃப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ கேட்குறாளே விளாட்றதுக்கு. பிரின்சி ஜெய் விளாட்றா, வாத்து வாயில வைக்கிறா.
கிளிகள் பேச்சு விளையாடுது.
அவ கிளி கிளி போறா. எடுத்துட்டா. நீ தான் வாங்கிட்டு வந்தது.
ம். என்ன வேணும்? அந்த பொட்டி வேணுமாமா?
அது ஒய்ஃப்ஸ் இருந்தா போதும் விளையாடுறதுக்கு.
ம் ம்
சவுண்டு கேட்கல, அதனால சும்மா விளையாடுவான். இது வந்து பார்த்தீங்கன்னா வாத்து பொம்மை சவுண்டு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு கேட்கும், அழுத்துனா சவுண்டு கேட்கும்.
ம். சரி, ஓகே, வீடியோ முடிச்சிடலாமா?
Okay bye.
பாயா பொட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வேணாமா? சரி, ஓகே, பிடிச்சிருந்தா பண்ணுங்க.
ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஓகே, தங்கக்குட்டி, செல்லக்குட்டி, டேய், சூப்பர், பாய்.
பாய்.